iran அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசி விமான விபத்தில் மர்மமான முறையில் பலியாகி இருக்கிறார். இதன் பின்னால் கிடைக்கக்கூடிய செய்திகளும் தகவல்களும் நெஞ்சை உலுக்கக்கூடிய விதத்தில் இருக்கின்றன. இதுல இன்னைக்கு இதை முக்கியமாக பேச வேண்டிய தேவை என்னன்னா, ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட தினம் இன்று. இதோடு இந்தியாவில் சில அரசியல் தலைவர்களின் மர்ம மரணங்களும் இதன் பின்னால் மறைக்கப்பட்ட சில உண்மைகளையும் மர்ம மரணங்களையும் பற்றி இன்றைக்கு விவாதிப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். iran அதிபரின் மரணத்திற்கு பின்னால் என்னென்ன காரணிகள் இருக்கின்றன, இதில் என்னென்ன சதிகள் இருக்கின்றன, சதிகள் இருக்கின்றதா, இருக்கின்றன எனில் அந்த சதிகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு நம்மோடு சர்வதேச அரசியலை தொடர்ந்து என்னோடு விவாதித்து வரக்கூடிய வழக்கறிஞர், சமூக சிந்தனையாளர், பெரியாரிய சிந்தனையாளர் திரு பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். வணக்கம். iran அதிபர் மர்ம மரணம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பேசும்போது நம்ம உலகின் பல நாடுகளுடைய தலைவர்கள் இந்த மாதிரி விமான விபத்தில் மர்மமான முறையில் மரணம் அடைந்ததெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இதன் பின்னால் என்னென்ன காரணிகள் இருக்குது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் என்ன?
இன்னைக்கு நீங்கள் சொல்லும் போதே முன்னுரையில் இந்தியாவை குறிப்பாக இன்னைக்கு ராஜீவ்காந்தி மரணம், அதாவது படுகொலை 91 இதே தேதியில் நடந்துச்சு ஸ்ரீபெரும்புதூர் தமிழ்நாட்டில். அப்போ அதோட ஒப்பிட்டு பேச வேண்டியதை வந்து அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் வரலாற்றில் போனீங்கன்னா எந்தெந்த மரணம் நடந்திருக்கு இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்திக்கு ஒரு சகோதரர் இருந்தார், அவர் பேர் தெரியும்னு நினைக்கிறேன், சஞ்சய் காந்தி.
சஞ்சய் காந்தி
அவர் வந்து 1980 ஜூன் 23 மரணம் அடைஞ்சார் 80.
1980
அதுக்கப்புறம் 84 அக்டோபர் 31 அன்னைக்கு இவங்க ரெண்டு பேருடைய தாய் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்படுகிறார்.
இந்திரா காந்தி கொல்லப்படுறார்.
அப்போ அதுக்கோட பின்னணி என்ன, அது வந்து அது அப்படின்னு பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் 91 ராஜீவ்காந்தி பெரிய படுகொலையில் வந்து தமிழ்நாட்டிலே நடந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இதுக்கு நடுவில் 88 பாகிஸ்தான் அதிபர் ஜியாவுல் ஹக்கு விமான விபத்தில் இறக்குறார். இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம்னா தான் இந்த வரலாற்றை வந்து
இல்லை, இது எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு ஒன்னோடு ஓகே
ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது, சர்வதேச அரசியலோட சம்மந்தப்பட்டதுங்கிறதுக்காக தான் அந்த ஜியாவுல் ஹக்கையும் நான் இதில் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. பட் சஞ்சய் காந்தி கொல்லப்படல.
அவர் வந்து விமான விபத்தில் நடக்குது. இப்போ எப்படி இப்போ பல விமான விபத்து வந்து மர்மமான முறையில் இருக்கும்.
ஓ, அந்த விமான விபத்தே மர்மமான.
அது பின்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடியோ பின்னாடியோ அது வந்து சர்வதேச லெவலில் சினிமாவாக இருக்கும்.
ஓகே.
முன்னாடியும் சிலது நடந்திருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத சினிமா வந்திருக்கு.
ம்.
பின்னாடி நடந்த பிறகு அதை வந்து அதில் உள்ள சர்வதேச சதிகள் என்ன இருக்குங்கிறத நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
ஓகே.
அந்த சினிமாவாக வரும், அது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வரும், இல்லது பெரிய புத்தகமாக எழுதுவாங்க யாராச்சும்.
ம். ம்.
இது வந்து சர்வதேச லெவலில் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இது கிட்டத்தட்ட ஒரு நமக்கு தெரிஞ்சு 100 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் இதை நம்ம பேசலாம் அந்த விஷயத்தில்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து இதை எங்கே 80 வந்து சஞ்சய் காந்தி,
இல்லை, இது எது எது எப்படி ஒன்னோடு ஒன்று தொடர்புடையதுங்கிறீங்க?
அதுதான் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நீங்கள் வந்து 80ல் தான் நடந்துச்சு சஞ்சய் காந்தி. ஆனால் நான் 71லேருந்து வர்றேன்.
ம்.
71ல் 1971 71க்கு முன்னாடி பொதுவாக இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பெரிய போயிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் இன்னைய வரை போயிட்டு இருக்கு.
1971க்கு போறீங்க.
ஆனால் 71க்கு முன்னாடி பொதுவாக வந்து இந்தியா வந்து நேரு காலத்துலேருந்து சோவியத் ரஷ்யா சார்பாக இருக்கும். அதாவது உடையாத சோவியத் ரஷ்யா பக்கம் நம்ம வந்து பொருளாதார கொள்கையில் நேரு வந்து கொண்டு போயிட்டு இருந்தார்.
ஒரு நட்புறவு இருக்கும் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும்.
இதுக்கும் நட்புறவுக்கும் இன்றைக்கும் கூட இருக்கும். போன வாரம் கூட ஒரு ஒப்பந்தம் வந்து நடந்துச்சு, ஒரு இராணுவ தளவாடங்கள் ஒப்பந்தம்.
ம். ம். ம்.
அப்போ முன்னாடி வாங்குவோம் நம்ம முன்னாடி. அப்போ பாகிஸ்தான் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க பாகிஸ்தான் வந்து அமெரிக்க ஆதரவு நிலைப்பாடு தான் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க எப்போதுமே.
ஓகே.
இது வந்து இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளேயே அந்த அந்த இது வந்துக்கிட்டே முரண்பாடு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படுகொலைக்கும் இந்த விபத்துக்களுக்கும் அது சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம வந்து சந்தேகத்தோடு பார்ப்போம். முதல்ல 71ல் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து பாகிஸ்தான் வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் தான் இருக்கும், ஒரே பாகிஸ்தான் கிடையாது.
ம். ம்.
மேற்கு பாகிஸ்தான்ங்கிறது குஜராத்துக்கு இந்த பக்கம், கிழக்கு பாகிஸ்தான்ங்கிறது இப்போ உள்ள மேற்கு வங்காளத்துக்கு பக்கத்தில், இது கிழக்கு பாகிஸ்தான்.
ம்.
அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணிடுறாங்கன்னா மிகவும் துணிச்சலோட இந்த போர் ஒன்று எடுக்கிறாங்க. அப்போ நிறைய அகதிகள்லாம் பிரச்சனையாகும் போது பாகிஸ்தானுக்கு இது வந்து இங்கே வந்து உருது இது மாதிரி பேசுகிறவங்க இந்த பாகிஸ்தானில், அங்கே வந்து வங்காளி பேசுகிறவங்க தான் கிழக்கு பாகிஸ்தானில்.
ம். ம்.
பெரிய போர் ஏற்படுத்தி அப்போ மானக்ஸா அப்படிங்கிற ஒரு வந்து அந்த நம்ம முப்படை தளபதி மாதிரி இருந்தார், அவர் தான் முன்னின்று நடத்தி வெற்றி பெற்று கிழக்கு பாகிஸ்தானை பாகிஸ்தான்லேருந்து பிரிச்சிடுறாங்க இந்திரா காந்தி. பிரித்து வந்த பங்களாதேஷ் தான் அந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் இன்றைய பங்களாதேஷ்.
ஓகே, அதாவது நிலப்பரப்பாக கிழக்காகவும் மேற்காகவும் பிரிந்திருந்தாலும் ஒரே தேசம், ஒரே நாடு பாகிஸ்தான் என்று இருக்குது, ஒரே நாடு.
பிரிந்து ஒரே நாடு. இந்தியாவிலேருந்து பிரியும் போது ஒரே நாடு
அதை வந்து மொழியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் இல்ல, மொழியின் அடிப்படையில் ஓகே அடிச்சு பாகிஸ்தானோடு போரிட்டு பிரித்து கொடுத்தவர் இந்தியா, இந்திரா காந்தி தான் பிரித்து கொடுத்தார்.
அல்ல அல்ல அல்ல, எல்லா பக்கமும் முஸ்லீம் தான் மதம். இந்தியா பிரிச்சுது, பிரிச்சுதான் உருவாயிடுச்சு, பங்களாதேஷ் உருவாயிடுச்சு.
ஓகே, வங்கதேசம் தனி நாடு உருவாகுது. ஓகே. ம்.
இது 71ல் முடிஞ்சிருது. நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விமர்சனம் பார்க்குற ஒரு இந்திரா காந்தியை விமர்சனம் பார்க்க வேண்டிய கட்டம் வந்துச்சு. எங்கே வந்துச்சுனாக்கா எமர்ஜென்சி வந்துடுது.
ஓகே.
அதுக்கப்புறம் 74 வர 75 வர வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் உட்பட பல கவர்மெண்ட்டை கலைச்சு அந்த அதை நம்ம இப்போ இதில் சம்மந்தப்படுத்த வேண்டாம். அந்த ஒரு போர் போணுச்சு. திருப்பி 77 எலெக்ஷன் வருது, அதுக்கப்புறம் அது மாறுது. திருப்பி மறுபடியும் இந்திரா காந்தி வந்து எழுச்சி படுறாங்க திருப்பி கிட்டத்தட்ட. அப்போ எழுச்சி பெறும்போது 80ல் வந்து தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அலையன்ஸோட வந்து ஜெயிச்சு போவாங்க. தென் மாநிலத்தில் காங்கிரஸ் அதிகமாக போய் 80ல் வந்து திருப்பி ஆட்சியை பிடிப்பாங்க. அந்த பிடிச்சதில் ஜூன் 23 80ல் அப்போ வந்து ராஜீவ்காந்தி அரசியலுக்குள்ளே வரல, சஞ்சய் காந்தி மட்டும்தான் அரசியல் வந்தார்.
ம்
அப்போ வந்தப்ப அவர் வந்து விமான விபத்தில் மர்மமான முறையில் இறந்து போயிறாரு இந்தியாவுக்குள்ளேயே.
ஓகே. இல்லை, இப்போ நீங்கள் சஞ்சய் காந்தி மர்மமான முறையில் 1980இல் இறப்பதற்கும் இந்த பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசத்தை பிரித்து கொடுத்ததற்கும் என்ன, எந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருப்பதாக சந்தேகிக்கிறீங்க?
ஆமாம். அதில் எங்கள் இடத்துலனா இது வந்து அமெரிக்க சார்பு பாகிஸ்தான், அப்படியே பாகிஸ்தானா ரெண்டாக உடைச்சிட்டாங்க.
ஓகே.
அப்போ இந்திரா காந்தி வந்து சோவியத் சார்பாக இருந்தாங்க. இதனுடைய பின்புலத்தில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய இது வந்து இருக்கலாமோ
ஸோ அப்போ நான் இப்படி எடுத்துக்கிட்டுமா, அதாவது அமெரிக்கா வந்து தனக்கு ஒரு ஜியோ பாலிடிக்ஸில் சர்வதேச அரசியலில் அமெரிக்கா தனக்கு ஒரு செட்பேக் ஏற்பட்டது என்று நினைக்கிறது.
நிச்சயமாக நினைக்குது,
தான் ஆதரிக்கக்கூடிய பாகிஸ்தான் போரில் தோற்கிறது, தான் ஆதரிக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது, அந்த பின்னடைவிற்கு காரணம் இந்திரா காந்தி என்று அமெரிக்கா நினைக்கிறது.
ஏற்படுத்துறது அப்போ நினைக்குது.
ஓகே.
அதில் இன்னொன்று பார்க்கணும், அந்த பீரியடில் உள்ள அமெரிக்கா எப்படி இருக்குன்னா, இப்போ கடைசியாக அமெரிக்கா வந்து இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வெளில போணுச்சு.
ம்.
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து, ஏன்னா அமெரிக்கா மக்கள் வந்து இப்போ இருக்கிறாங்க இந்த மாதிரி போய் இன்னொரு நாட்டில் போய், ஏன்னா வியட்நாம் நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் நடந்தப்ப கடைசியாக இப்போ போனது வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வெளியில் போயிட்டாங்க.
தலையிடுறது. ஆமாம். ம்
அப்போயே பார்த்துருப்பீங்க அமெரிக்க வீரர்கள்லாம் நிறைய பேர் அந்த பீரியடில் செத்து போயிருந்தாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு அப்புறம் இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து எந்த நாட்டோடையும் போய் நேரடியாக போடுறது பண்ணுறது இல்லை.
ம்
இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்தா கூட, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணால் கூட நேரடியாக போய் தலையிடுறது இல்லை எங்கேயுமே.
ம்
ஒன்று அவங்களோட சம்மந்தப்பட்ட நட்பு நாடுகளை பயன்படுத்தி கொண்டு போகிறாங்க, அல்லது ஐநா சபை அந்த மாதிரி உள்ளதில் கொண்டு போகிறாங்களோடைய நேரடியாக பங்கு பெறதில்லை.
ஓகே
ஏன்னா பொருளாதார கீழே போயிட்டு இருக்கு அமெரிக்கா.
ஓகே ஓகே.
அதனால அப்போ அப்படி இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக வந்து அமெரிக்கா வந்து தலையிடும்.
தலையிடுவாங்க.
தலையிட்டு நிறைய நாடுகள் அந்த 70 to 80லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டில் தலையிட்ட வம்பு இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து தலையிடலை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ சோவியத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து மிகவும் சப்போர்ட்டாக இருந்தது.
ஓகே
அதனால தலையில்லையாங்கிறது எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே.
ஆனால் விஷயம் இதுதான். அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, மர்மமான முறையில் 80 ஜூன் மரணம் அடைஞ்சிருச்சு.
சஞ்சய் காந்தி மரணம் வந்து ஒரு மர்மமான முறையில் நடக்குதுங்கிறீங்க. 71ல போர், 80ல சஞ்சய் காந்தியுடைய மர்மமான மரணம்.
மர்மமான மரணம்.
ஓகே.
80க்கு அப்புறம் என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, இவங்க வந்து அப்போ வந்து பஞ்சாபில் வந்து பெரிய அந்த தீவிரவாத பிரச்சனை வந்து பெருசாக வருது.
ம். காலிஸ்தான்.
பிந்திரன்வாலே வந்து ரொம்ப லீடிங்கில் இருக்கார். அவர் வந்து அந்த குருத்துவாராவில் வந்து முக்கியமாக அங்கே வந்து ஃபுல்லாக குருத்துவாரா ஃபுல்லாக இருந்துக்கிட்டு அங்கேருந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்போது வந்து அது ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நினைக்கிறேன், I think அந்த பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, உள்ளேயே போய் அட்டாக் பண்ணுறாங்க.
எஸ், ப்ளூ ஸ்டார். பொற்கோவிலுக்குள்ள ராணுவம் போகிறது. ஆமா.
சீக்கியர்களுக்கு அமெரிக்கா ஆதரவு கொடுத்துச்சா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இப்போக்கி வந்து ஒரு விவாதம் வச்சுக்கங்க.
ம் ம்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ அதே இப்போ இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, கனடாவில் வந்து இதே சீக்கியர்களுக்கு காலிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறதாக திருப்பி இன்னொரு வரலாறு வருது.
ஆ Khalistan ஆதரவு போராட்டக்காரர்களுக்கு கனடா ஆதரவு கொடுக்கிறது என்று பாஜக அரசு இப்போ குற்றம் சாட்டியது.
History repeats இன்னைக்கு இப்போ. ஏன்னா அதில் 2 கொலை, அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு, அதில் ரா சம்மந்தப்பட்டிருக்குன்னு கனடா பிரதமர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓகே ஓகே, அகைன் சீக்கியர்களுக்கு. ஓகே, கொலை நடந்துச்சு. ஓகே. ம்.
அது வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ இருக்குது. அப்போ வந்து நீங்கள் 84க்கு முன்னாடி இது வந்து அமெரிக்கா சார்பாக இருந்துச்சு சீக்கியர்கள்னு சொல்லி இந்திரா காந்தியை குற்றச்சாட்டுலாம் வச்சுருந்தாங்க. என்ன ஆயிடுது, இந்திரா காந்தி வந்து பல சர்வதேச அரசியலில் சோவியத் பக்கம் வேக வேகமாக எடுக்க, அப்போ வந்து இது வந்து சதி அடிப்படையில் வந்து அங்கேயே அவர்களுடைய பாதுகாப்பு வீரர்களே அலையே அக்டோபர் 31, 84 சுடப்பட்டு காலை 9 மணி போல சுடப்பட்டு இறந்து விடுகிறார்
அது சீக்கிய பாதுகாப்பு படை வீரர்கள் அவர்கள், சீக்கியர்கள்.
படை வீரர்களால்.
ஓகே
இது வந்து முடிஞ்சிருச்சு 84. இதுக்கப்புறம் நம்ம விஷய நேரம் கருதி அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறோம்.
ஓகே
இந்த நேரத்தில் சஞ்சய் இறந்துட்டாரு, இதுவும் இறந்துட்டாங்கன்னா ராஜீவ் காந்தி வந்து உள்ளே வந்துடுறாரு, அரசியலுக்கு வர்றாரு வேகமாக.
ஓகே. அப்போ நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். அதாவது இந்திரா காந்திக்கு ஒருவேளை ஏதாவது ஆச்சுன்னா இந்திரா காந்திக்கு பிறகு காங்கிரஸை வழிநடத்துவதற்கோ அல்லது தலைமை பொறுப்புக்கோ ஒருவேளை சஞ்சய் காந்தி வரக்கூடும். ஸோ அந்த சஞ்சய் காந்தியும் விபத்தில் வந்து மர்மமான முறையில் 80லேயே இறந்துறார்.
80ல இறந்துறாரு.
அதன் பிறகு இந்திரா காந்தியும் கொல்லப்படுகிறார். ஸோ இப்போ காங்கிரஸுக்கு தலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல அது வரைக்கும் நேரடி அரசியல் இல்லாத ராஜீவ் காந்தி திடீர்னு உள்ள வர்றார்.
அதுக்கு ராஜீவ் காந்தி வந்து உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்துடுறாரு.
ஓகே,
உள்ளே வந்தோடனே என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கனாக்கா,
அகைன் காங்கிரஸ் வலுப்பெறும் தானே.
வலுப்பெற்றுச்சு.
ஓகே.
அவர் புதிய புதிய கொள்கை அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய அறிவித்து கொஞ்சம் வேகமாக வந்து பாலிசிலையும் வந்து இந்த அமெரிக்காவா ரஷ்யாங்கிறதுல கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
ம்
முயற்சி பண்ணுறதுல ஒரு முக்கியமானதை மட்டும் நான் வந்து இப்போ நேரடியாக இந்த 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 மர்ம மரணத்தோட ஒட்டி மட்டும் வந்தார், மற்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை இங்கே நேரம் கருதி.
ம்
இதில் என்ன முக்கியமானது நடந்து போச்சுன்னா, அப்போ வந்து 6வது அதிபராக பாகிஸ்தானில் இருந்தது ஜியாவுல் ஹக் 88க்கு முன்னாடி.
ம் ம்
அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரும் ராஜீவ்காந்தியும் ஒரு பேசி பேசி இந்த இந்த காஷ்மீரை பற்றி பொது பகுதியை அறிவிச்சிடலாம் காஷ்மீரை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கிட்டத்தட்ட அறிவித்து அது நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டம் வரும்போது ஜியாவுல் ஹக் வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து அமெரிக்காவினுடைய முக்கிய உளவுத்துறையான சிஐஏவோட முக்கிய ஒரு அதிகாரி வந்து அவரோட ஃப்ளைட்டில் ஏறி வர்றாரு.
அதிகாரி யாரு? பாகிஸ்தான் அதிபரோட. சரி, வர்றாரு.
ஜியாவுல் ஹக்கோட அவர் வர்றாரு.
ஓகே.
பகல்பூரில் ஒரு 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 ஏர்போர்ட் அது. அங்கே ரெண்டு பேரும் இறங்குறாங்க. அதுக்குள்ளே இது விமானத்திலே அவங்க என்ன பேசிட்டு வர்றாங்கன்னா, அவர் சிஏ அதிகாரி, பெரிய அதிகாரி என்ன, மூத்த அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இது காஷ்மீரை பொது பகுதியாக அறிவிக்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு அறிவுரை மாதிரி சொல்லி அதை வந்து ஒத்துக்கணுன்ற மாதிரி சொன்னார்.
ம்.
இவர் என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியாது.
ஸோ அதாவது பாகிஸ்தானினுடைய உளவு உள்ளிட்ட விவகாரங்களினுடைய அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய சிஐஏ.
ஜியாவுல் ஹக்கு அமெரிக்காவோட உளவுத்துறை தான் சிஏ.
எஸ், அதை தான் சொல்கிறேன். அமெரிக்காவுடைய உளவு உள்ளிட்ட விவகாரங்களுக்கான அமைப்பாக இருக்கக்கூடிய சிஐஏ, அந்த சிஐஏ அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏவினுடைய முக்கிய அதிகாரி பாகிஸ்தான் அதிபரோடு விமானத்தில் பயணிக்கிறார்.
கரெக்ட் கரெக்ட். முக்கியஸ்தர் அதிபர் பயணிக்கிறார்.
ஓகே, அப்போ அது வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய டைம். ஓகே, பொது பகுதின்னு அறிவிக்கலாம்.
அப்போதான் இந்த பொது பகுதின்னு ராஜீவ்காந்தியும் ஜியாவுல் ஹக்கும் முடிவு பண்ணுறாங்க.
ஓகே,
அறிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு சொல்லி முடிச்சாரு.
அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குது. ஓகே
முடிச்சுட்டு பகல்பூரில் அவர் இறங்கிறார். யார்? சிஇஓட முக்கிய அதிகாரி இறங்கிறாரு.
ஓகே.
பகல்பூர்லேருந்து திருப்பி ஃப்ளைட்டு புறப்பட்டு பாகிஸ்தானுக்கு போக போகுது.
ம்.
புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் விபத்தில் ஜியாவுலுக்கு இறந்துடுறார். இதை நம்ம மக்கள்கிட்ட விட்டுறேன் அந்த விஷயத்தை.
ஓகே ஓகே.
ஜியாவுலுக்கு இறந்துடுறார்,
பாகிஸ்தான் அதிபர் இறக்குறாரு. ஓகே.
பாகிஸ்தான் அதிபர் இறந்துடுறாரு. இது 88, உங்களுக்கு வந்து சரியா தேதி சொன்னோம்னாக்கா ஆகஸ்ட் 17,
ம். ஓகே.
ஆகஸ்ட் 17 88 ஜியாவுல் ஹக்கு இறந்துடுறார். அப்போ பாகிஸ்தானுக்கு சம்மந்தப்பட்ட, சாரி காஷ்மீர் சம்மந்தப்பட்ட விஷயம் அங்கேயே டெட்லாக் ஆயிடுது.
அப்படியே நின்று போகுது. அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய தலைவலியாக, அல்லது இந்தியாவுக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஒரு விஷயத்துல சிக்கல் கொடுக்குதுன்னா அது காஷ்மீர் விவகாரத்தை வச்சு தான். அதுல ஒரு சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகின்ற பொழுது அதுக்கு தடை ஏற்படுத்தப்படுகிறதுங்கிறீங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்தியாவுக்கு ஒரு தலைவலி இருந்துகிட்டே இருக்கணும்னு ஏதோ சர்வதேச சக்திகள் விரும்புகின்றன.
88ல் முடிஞ்சிருது.
ம்.
88 முடிஞ்ச பிறகு என்ன ஆயிடுதுன்னு கேட்டால் கிட்டத்தட்ட அது அந்த முடிஞ்சு கொஞ்ச நாள் அதுக்கு முன்னாடியில் 84லேருந்தே ஆரம்பிக்குது இலங்கை பிரச்சனை. இலங்கை தமிழர்களுக்கும் சிங்கள அந்த ஒரு அரசுக்கும் பெரிய போர் நடந்து போயிட்டு இருக்கு.
ம்.
84ல் அந்த கலவரம் பெருசானதுலேருந்து மிகப்பெரிய அளவுக்கு தீவிரவாத குழுக்கள், டைகர்ஸு மற்ற இயக்கங்கள்லாம் வேகமாக வளர்ந்து போர் பெரிய அளவுக்கு போடணுன்னே போயிட்டே இருக்கு அந்த விஷயம். அதில் வந்து இந்தியா வந்து அங்கே உள்ளே போகுது வருது, அதெல்லாம் தனி கதை. ஆனால் இந்த 88 இது நடந்ததுக்கப்புறம் அமெரிக்கா வந்து எப்படி பார்க்குது அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கனாக்கா, கரெக்டாக 91 மே 31 இதே நாளில் ஸ்ரீபெரும்புதூரில் எலெக்ஷன் இதே மாதிரி 3 கட்டமோ 4 கட்டமோ பிரச்சாரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ம்.
அப்போ வந்து பிரச்சாரம் நடக்கிறதுல பாதி வரும்போது இதான் மே 31 இங்கே வர்றாரு ராஜீவ்.
ஸ்ரீபெரும்புதூர்ல கொல்லப்படுறாரு.
அன்னைக்கு விடிய நைட்டு வந்து தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஒரு பெரிய படுகொலை நடக்குது.
ம்.
இதில் வந்து யார் அந்த கருவியாக இருந்தது, யார் பின்புலமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து ஜெயின் கமிஷனில் விசாரித்தாங்க.
ம். ம்.
அந்த ஜெயின் கமிஷனை வந்து அது 2 கமிஷன், வர்மா கமிஷன் ஒன்று, அது வந்து அந்த இது எப்படி நடந்துச்சுங்கிறதுக்கு ஜெயின் கமிஷனாக சதி எப்படி நடந்துச்சுன்னு.
ம். ம்.
ஆனால் அதை ஒழுங்காக அது வந்து ரிலீஸ் ஆகி வந்து எதுவுமே வரல.
ஓகே.
இதில் சந்திரசாமி மற்றவங்கெல்லாம் சுப்பிரமணிய சாமி உட்பட நிறைய பேர் அதில் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதில் நடந்துச்சு, விமர்சனத்துக்குள்ளே விட்டுருக்கு.
அடுத்த அடுத்து வரல. அதில் விமர்சனத்துக்குள்ளாச்சு, குற்றச்சாட்டு வந்துச்சு.
ஆனால் அப்படியே போயிடுச்சு அது.
ம்.
ஆனால் நடந்த ஒரு படுகொலை வந்து சர்வதேச லெவல்லையும் கவனிக்கக்கூடிய விஷயங்கள்.
ஸோ அப்புறம் இப்படி எடுத்துக்கிறோம். அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய சிக்கலாக காஷ்மீர் விவகாரம் இருக்கிறது. அந்த காஷ்மீர் விவகாரத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்கு அன்றைய இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியும் அன்றைய பாகிஸ்தான் அதிபர் ஜியா உல் ஹக்கும் முயற்சிக்கிறார்கள்.
ஆமாம்,
அந்த முயற்சி எடுத்த அடுத்த சில நாட்களில் ஜியா உல் ஹக் மர்மமான முறையில் விமான விபத்தில் மரணமடைகிறார். ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிறார்.
கொல்லப்படுகிறார். 91ல் கொல்லப்படுகிறார்.
ஓகே.
91 எலெக்ஷனில் முடிஞ்சோன்னா அடுத்த நரசிம்மராவ் வந்துடுறாரு. அப்புறம் மொத்த வரலாறு உங்களுக்கு ஓரளவு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இதோட நம்ம அடுத்த கட்டமாக இன்னைக்கு இப்போ நேற்று நடந்த அந்த விபத்து அதையும் நம்ம வந்து பார்ப்போம்.
ம். ஓகே ஓகே. இப்போ இது வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு பல அதிர்ச்சிகள் வருது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர், அதன் பிறகு இந்திய காஷ்மீர் விவகாரம், இதெல்லாம் ஒன்னோடு ஒன்று தொடர்புபடுத்தியே பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு iran அதிபரினுடைய இந்த ரைசியினுடைய விமான விபத்து கூட பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. இப்போ அது மர்மமாக இருக்கும் என்றெல்லாம் சர்வதேச செய்தி தொலைக்காட்சிகள்லாம் செய்தி வெளியிடுகின்ற பொழுது இதில் அந்த மாதிரி என்ன கான்ஸ்பிரசி தெரியுது? இதுக்கு முன்னாடி பின்னாடி நடந்த என்ன, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு
ஏன்னா இவங்க வந்து பாலஸ்தீன ஆதரவு iran, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்
போர் நடக்கக்கூடிய சூழலில் இது நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்போ இஸ்ரேல் மீது பல்வேறு சமூக வலைதளங்களிலும் பல்வேறு ஊடகங்களிலும் இஸ்ரேல் மீது ஒரு சந்தேக பார்வையும் குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இஸ்ரேல் அதை மறுக்குது.
ஆமாம். இப்போ வந்து நேற்று இது நடந்த உடனே இமீடியட்டாக வந்து இஸ்ரேல் வந்து கண்டிக்குது.
ம்
எதை கண்டிக்குது? இந்த விபத்தில் எங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா சர்வதேச லெவலில் அந்த சந்தேகம் வந்து இமீடியட்டாக வந்துருச்சு.
ஆமாம். ம்
ஏன் வந்துருச்சுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னா, போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி iran வந்து கிட்டத்தட்ட 300 ட்ரோனை வந்து டைரக்டாக இஸ்ரேலுக்கு வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போ வந்து சந்தேகம் வருமா வராதா?
ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது iran.
தாக்குதல் வந்து இஸ்ரேல் நகரத்தில், முக்கியமான நகரத்தில் தாக்குதல் பண்ணிட்டாங்க. சில தீவிரவாத குழுக்களுக்கு iran போன்ற பல நாடுகள் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் சர்வதேச லெவலில் அங்கே போகிற கப்பலெல்லாம் வந்து அது சரக்கு கப்பல் அத்தனைக்கும் கடந்த ஒரு 6 மாதமாக வந்து அந்த எப்போ போர ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து அதுலேருந்து இந்த இது நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்
அப்போ சர்வதேச லெவலில் இது வந்து ஒரு அன்ட்ரஸ்ட் வந்துருச்சு. எதுனா எந்த கப்பலும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு கப்பல் இராணுவ தளவாடங்களை ஏற்றிக்கிட்டு சென்னைக்கு வந்துட்டு போன வாரம் சென்னைக்கு வந்துட்டு ஸ்பெயின் போகும்போது தான் தெரியுது சென்னைக்கு வந்த விஷயமே நமக்கு.
ம் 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 ஓகே
ஸ்பெயின் போகும்போது ஸ்பெயினில் உள்ள விட மாட்டேன்ட்டான். இது இந்த ஆயுதம் எங்கே போகுதுன்னா இஸ்ரேலுக்கு போகுது.
ஓகே. ஓ.
யார் அனுப்புனா என்னன்றதெல்லாம் முழு விவரம் உள்ள வரல. ஆனால் சென்னைக்கு வந்துட்டு போன வாரம் போயிருக்கு. இது வந்து இப்போ நடந்த விஷயம்.
ம்
அதுக்கப்புறம் இந்த அதாவது இவங்க ட்ரோன் 300 ட்ரோன் போல் iran அங்கே தாக்குதல் பண்ணியிருக்கு. நேற்றுக்கு முத நாள் ஐநாவில் வந்து ஒரு சர்வதேச நீதிமன்றம் இருக்குது. அந்த நீதிமன்றம் 128 நாடுகளை கொண்டது. அது அந்த 128 நாடுகள் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்குள் இந்த சிக்கலை இருந்தாலும் அதனுடைய முக்கிய வழக்கறிஞர் வந்து இந்த இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு, ஹமாஸ் தலைவர்கள் ஒரு 3 பேர், இவங்க பேர்லாம் குற்றச்சாட்டை ஃபைல் பண்ணி இவங்களை வந்து கைது செய்யணும் அப்படின்னு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை தீர்மானத்தை முன்மொழிஞ்சிட்டாரு சர்வதேச நீதிமன்றத்தில்.
ஓகே. சிக்கல்களை பேசுவதற்கான நீதிமன்றம். ஓகே. சர்வதேச நீதிமன்றத்தில்
ஒருவேளை அது இப்படி நடந்து போச்சுன்னா நாளைக்கு வந்து நெதன்யாகு வந்து சர்வதேச நீதிமன்றத்திலேருந்து கைது பண்ணலாம்.
அது நடக்காது, பட் ஒரு ப்ரொசீஜர்.
அந்த பண்ணலாம். ஆனால் பொதுவாக ப்ரொசீஜர், ஆனால் பொதுவாக வந்து சர்வதேச நீதிமன்றத்திலேருந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பெரிய போலீஸ் ஃபோர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஆனால் அது நடக்கும். ஓகே, கிடையாது.
இதுக்கப்புறம் சர்வதேச சக்தி வந்துடும். அமெரிக்கா என்னவா, ரஷ்யா என்ன, China என்னன்றது எல்லாம் உள்ளே வந்துடும்.
Yes.
அப்போ நடக்காது. ஆனால் இது வந்து இந்த தீர்மானம் வந்து வச்சாச்சு.
Okay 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 okay.
வச்சதுக்கு இஸ்ரேலும் கண்டிச்சிருக்கு, அமெரிக்காவும் கண்டிச்சிருக்கு.
ம்
அந்த விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
அதாவது நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில், நெதன்யாகுவுக்கு மட்டுமில்லை, ஹமாஸ் இயக்க தலைவர்களின் மீதும் வந்திருக்குது.
இயக்கம் 3 தலைவர்கள் மேலேயும் வந்திருக்கு,
ஆனாலும் இது இஸ்ரேலுக்கு எதிராக, குறிப்பாக இஸ்ரேல் அதிபருக்கு எதிராக இது வந்து போயிடும் அப்படிங்கிற இடத்திலிருந்து இது அமெரிக்கா கண்டிக்குது. அதாவது இந்த நடவடிக்கை கண்டிக்குதுங்கிறீங்க.
கண்டிக்குது. ஆமாம், இந்த நடவடிக்கை கண்டுபிடிக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாசமாவே அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் எல்லாத்துலேயும் மாணவர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
எதுக்குன்னா அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பக்கம் வந்து ஆயுதம் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டம் அமெரிக்காவில் பல பல்கலைக்கழகத்தில் துவங்கி அரெஸ்ட் ஆகி அது பாட்டில் ஒரு பெரிய அளவு போயிட்டு இருக்கு.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலேருந்து பல நாடுகளுக்கு அந்த போராட்டம் பல்கலைக்கழகத்தில் பரவிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அமெரிக்காவுக்கு நெருக்கடியை கொடுக்குது.
ஓகே
அப்போ அதனால அவங்க அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா, பைடன் என்ன பண்ணுறாருன்னா நெதன்யாவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாரு.
ஓகே
இதை பண்ணாத, பேச்சுவார்த்தை பண்ணு, இது அந்த ஹாஜா பகுதியை வந்து கொஞ்சம் விட்டு கொடு, அங்கே வந்து நீ பிக்கி சண்டை போடாத, அது மாதிரி நிறைய வந்து பேச்சுவார்த்தைலாம் பண்ணி சமரசமெல்லாம் வந்து ஹமாஸ் இயக்கம் கூட சிலது ஒத்துக்கிட்டு அப்புறம் திருப்பி சமரசம் இல்லாமல் போயிட்டு இருக்கு.
ம் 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 ஓகே
இதுதான் வந்து அந்த சர்வதேச இதில் வரலாறு
ஓகே. ஸோ அப்போ ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. அதை தொடர்ந்து ஓரிரு நாட்களில் இந்த விமான விபத்து நடக்குதுங்கிறீங்க.
இந்த இது நடக்குது. அப்புறம் வந்து இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதனுடைய 50 நாளில் வந்து தேர்தல் வச்சு போகணும். அப்போ அது யார் கேண்டிடேட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. இது வந்து இப்போ ஈரான்லேயும் இது வந்து அந்த கொமேனியை வந்து மக்கள் ஆதரிப்பாங்களா இல்லை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு போகும்.
ஓகே,
ஆனால் iran உடனே என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் வந்து இந்த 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 விபத்து நடந்தாலும் நாங்கள் வந்து ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உடனே அறிவிச்சிட்டாங்க.
சம்மதம் இல்லை தாங்க. ஓகே,
அப்போ இந்த போர் வந்து நிற்காது அப்படிங்கிறதான் நம்ம இதில் முக்கியமான விஷயம்.
இப்போ நீங்கள் பல தகவல்களை அடுக்கிறீங்க. சமீப காலமாக வலதுசாரிகள், பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள் ஒரு கருத்தை வைக்கிறார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களால் மட்டும்தான் இஸ்ரேல் பாலஸ்தீன போரை நிறுத்த முடியும், ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அவர் முயற்சி செய்தார் அப்படிலாம் பல கருத்துக்களை சொல்றாங்க. பிரதமரே ஒரு இடத்துல சொல்றாரு, நான் வந்து பாலஸ்தீன மக்களை தாக்காதீங்கலாம் சொன்னேன், என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தாலும் இது பண்ணாங்க, நிறைய பேர் இங்கேருந்து ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறாங்க, அந்த மாதிரிலாம் பேசும்போது அவர் சொல்றாரு. அப்போ இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடியால் இது போன்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாதா? சர்வதேச நாடுகளோடு அவருக்கு உண்டான உறவு என்பது அல்லது அவருடைய ஆளுமை சர்வதேச நாடுகளிடம் எந்த அளவுக்கு இருக்குது?
நீங்கள் இதை எப்படி பார்க்குறோன்னா, 2014 அவர் வந்து பதவி ஏற்கிற அன்னைக்கு சார்க் நாடுகளோட அந்த அதிபரோ அல்லது பிரைம் மினிஸ்டரோ எல்லாருமே வந்தாங்க.
தலைவர்கள்லாம் கூப்பிட்டாரு.
இலங்கையிலேருந்து வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க, வங்களாதேஷ்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. இன்னைக்கு சார்க் நாடுகிறது ஒரு பெரிய அந்த அமைப்பு ரொம்ப இல்லை. ஆனால் அந்த நாடுகள் பின்னாடி இந்தியாவை சுற்றி உள்ள பங்களாதேஷ்லேருந்து இலங்கையிலேருந்து யாருமே வந்து இவரை வந்து இப்போ ஆதரிக்கலை, வரலை.
ஓகே.
இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இலங்கையில் தேர்தல் நடக்கும்போது ராஜபக்சேக்கு ஒரு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணார்.
ம்
ஆனால் பின்னாடி வந்து ராஜபக்சேக்கு வந்து அங்கே அந்த அந்த நாடு வந்து அந்த மக்கள் வந்து எவ்வளோ எதிர்ப்பாகி நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு வந்து சிக்கலாகி இப்போ அதுக்கு ராஜபக்சே இல்லாத ஒரு குழு வந்து இன்னைக்கு வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்
அப்போ ராஜபக்சேக்கு எதிரணின்னா ஆட்டோமேட்டிக்காக மோடிக்கு எதிரணி ஆகிடும் அது.
எஸ்.
இதுதான் இப்போ அங்கே போயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா அதே மாதிரி ட்ரம்ப் ஆதரிச்சிட்டார் ஓப்பனாக. பொதுவாகவே ஒரு நம்ம இந்தியாவில் உள்ள பிரைம் மினிஸ்டர் யாரும் அப்படி ஓப்பனாகவே பண்ண மாட்டாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் 1920 பிப்ரவரி நினைக்கிறேன், அப்போ வந்து ட்ரம்ப் இங்கே அகமதாபாத் வரும்போது நீங்கள் இந்த இதெல்லாம் கூட சொல்லியிருப்பீங்க, அதாவது துணி கட்டிட்டு மக்கள்லாம் வந்து பார்க்கக்கூடாது, அதாவது குஜராத்தோட இன்னொரு பகுதியை இன்னொரு அந்த நெகட்டிவை பார்க்கக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ ட்ரம்ப்பை வந்து ஓப்பனாக இங்கே ஆதரித்து போய் எலெக்ஷன் நின்னார். ஆனால் ட்ரம்ப் தோற்று போயிடுறாரு.
எஸ்
ட்ரம்ப் தோத்த பிறகு பைடன் எப்படி இவர் ஆதரவு கொடுப்பாரு?
எஸ். ஏன்னா இவர் தான் ட்ரம்புக்காக வேலை செஞ்சிருக்காரு.
நீங்கள் எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட, ஓப்பனாக இல்லாமல் இருந்தீங்கன்னா கூட காமனாக இருக்கும், திருப்பி வந்து ஒரு நல்ல உறவு வரும்.
ம்
அப்போ அமெரிக்கா பக்கம் அப்படி ஆயிடுச்சு. அடுத்தது இதே மாதிரி ஜப்பானோட அபே, அப்போ அவர் வந்து இவர் வந்து முழுக்க ஆதரவு வச்சார். இவர் எப்படி ஆதரவு தெரிவிச்சாருங்கிறதுக்குன்னா 2018 டிமானிட்டைசேஷன் 8ஆம் தேதி அறிவிக்கிறாரு. I think வந்து 10ஓ 9ஓ, அந்த 9ல் 10 நினைக்கிறேன். அன்னைக்கே வந்து என்ன பண்ணிடுறாரு, நவம்பர் 10 அமெரிக்கா வச்சார், ஜப்பானுக்கு போயிடுறாரு.
ஓகே.
போய் அபேயை பார்த்து தான் இந்த விஷயத்தை டிமானிட்டைசேஷன் இப்படி பண்ணாங்க ஒன்றும் போகிற வரதுங்கிறதெல்லாம் சொல்கிறாருங்க
ஜப்பானுடைய ஆட்சியாளர் பற்றி.
ஆட்சியாளர் அப்போ அபே. அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் அங்கே எலெக்ஷன் நடக்கும்போது அவர் தோத்துறாரு.
ம்.
தோத்தது மட்டும் இல்லாமல் அவர் ஆட்சி போனதுக்கப்புறம் அவரை வந்து ஒருத்தன் சுட்டு கொண்டுறாங்க அங்கே. அப்போ ஜப்பானும் வந்து அபேயை ஆதரிச்சதுனால இப்போ அதுக்கப்புறம்
ஸோ இவர் போறாரு, போய் கொஞ்ச நாள்ல இவர் ஆதரவு தெரிவிக்கிறார். ஆதரவு தெரிவித்த கொஞ்ச நாள்ல அங்கே எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் அவர் தோக்குறாரு. தோல்வி அடைந்த கொஞ்ச நாள்ல அவர் சுட்டுக் கொல்லப்படுறாரு.
சுட்டு கொண்டுறாங்க அவரை.
ஓகே.
அப்போ ஜப்பானும் வந்து இந்தியாவுக்கு வந்து இப்போ வந்து பெரிய நட்பு நாடுன்னு சொல்ல முடியாது.
ம்.
இது போக G20ன்னு உங்களுக்கு இப்போ போன வருஷம் நடந்துச்சு, அது கூட பெருமையாக பேசுகிறாங்க.
ஆமாம்.
அது வந்து வருஷா வருஷம் ஒரு நாட்டுக்கு போகுது. இந்தோனேஷியா நடந்துட்டு தான் அதுக்கப்புறம் நமக்கு வந்துச்சு. வந்து செப்டம்பரில் அந்த நிறைவு விழா நடக்குது. நடந்து முடிஞ்சு கனடா அதிபர் ட்ரூடோ இங்கே வந்துட்டு போகிறாரு.
ம்.
இங்கேருந்து போய் இன்னொரு நாட்டில் இறங்கினோடனே அவர் வந்து இந்தியாவை பற்றி கடுமையாக எதிர்த்து பேசுகிறார்.
விமர்சனங்கள் வைக்கிறாரு. ம்.
அப்போ ட்ரம்ப் கனடா அதிபரும் எதிரியாயிடுறாரு.
ஓகே.
இந்தியாவை பொறுத்தவரை அவர் வந்து நட்பு இல்லை. நட்பு இல்லைங்கிறதுக்கு இப்போ சமீபத்தில் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அங்கே ஹஜ்ஜார்னு ஒருத்தர் சீக்கிய தீவிரவாதி வந்து கொன்னுட்டாங்க போன வருஷம் ஜூன் மாதம்.
ஓகே.
அவர் யார் கொன்னா அப்படின்னா, நான் இந்தியாவோட ரா அமைப்பு தான் கொன்னுச்சுன்னு சொல்லி கனடா வந்து இருக்கு. நம்ம இந்தியாவிலேருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அதுக்கு ஆதாரம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது தனியாக போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனால் கனடா வந்து இன்னைக்கு கடுமையாக இந்தியாவை எதிர்க்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இதில் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியது.
ம். ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து நேட்டோ நாடுகள் மாதிரி வச்சுக்க. இந்த பக்கம்
ஸோ ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, எஸ், ஜெயிச்சிட்டாரு.
மாலத்தீவு அதிபர் வந்து இப்போ ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சிட்டது மட்டும் இல்லாமல் அங்கே ஏற்கனவே நம்ம இது எப்படி போயிட்டு இருந்தோம்னா, இந்திய படை போய் அங்கே பாதுகாப்பாக இருந்துச்சு. இந்த மே 10 வரைக்குள்ள எல்லா படையும் உடனடியாக காலி பண்ணணும்னு சொல்லி வேக வேகமாக வெளியே வந்துகிட்டு இருக்காங்க.
கிளம்பிருன்ட்டான்.
அந்த அதிபர் வந்து இப்போ வந்து மாலத்தீவுங்கிறது ஒரு சின்ன குட்டி தீவு, அவங்க கூட நம்ம இந்தியாவை எதிர்க்கிற மாதிரி வந்து மோடியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்கிறதான் என்னுடைய இது.
ஓகே. அப்போ நமக்கு இப்போ இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்காவோட சுமூகமான உறவு இல்லை, கனடாவோடு இல்லை, பக்கத்தில் ஏற்கனவே பாகிஸ்தானோடு நமக்கு கிடையாது, இங்கே மாலத்தீவோடையும் இல்லை, இலங்கையோடையும் இல்லை, ஜப்பானோடையும் இல்லை.
இல்லை, கனடாவோட இல்லை, ஜப்பானோட இல்லை, கிடையாது.
தொடர்ந்து சர்வதேச நாடுகளோடு மோடியால் ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வதிலும் அவர் வந்து தவறிவிட்டார். அதுவும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய செட்பேக்காக இருக்குங்கிறீங்க.
இன்னும் செட்பேக். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதல் போர்ஷன், அதாவது 14லேருந்து 18 கிட்டத்தட்ட அந்த முதல் 19க்குள்ள எலெக்ஷன் உள்ள பீரியடில் அவர் பல நாட்டுகளுக்கு போயிட்டார்.
ம்.
ஆனால் 19க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பல நாட்டுக்கு போக முடியல.
Okay okay
இதுதான் உண்மை. ஆக்சுவலாக ரொம்ப சின்ன பப்பின் குனியா பப்பு குனியா அந்த மாதிரி ஆஸ்திரேலியா பக்கத்தில் உள்ள தீவுக்கு தான் போகிறார் ஒழிய வேற எங்கேயும் போக முடியல.
okay okay okay
இது வந்து என்னென்னா இவருடைய வந்து கொள்கை அடிப்படையில் வெளிநாட்டோட சுமூக உறவை வச்சுக்க முடியலங்கிறத நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ ஒரு சாதாரண ஒரு விமான விபத்து நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த விமான விபத்திற்கு பின்னால் ஏராளமான கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்குது அப்படிங்கிறீங்க.
அப்படி எதுவுமே பார்க்க முடியாது. பின்னணி இருந்துக்கிட்டே இருக்கு.
ஸோ ஒரு எல்லை பிரச்சனை, ஒரு போர், பல செய்திகள் அதற்குள்ளே நிறைய வருது. அந்த அடிப்படையில் iran அதிபரினுடைய இந்த விமான விபத்தும் பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து எழுப்பியிருக்கிறது. இன்னும் பல கேள்விகளை தொடர்ந்து எழுப்பும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எது எப்படி ஆகினும் வந்து இந்த வன்முறை அப்படிங்கிறது, ஒருவேளை இதில் ஏதேனும் சதி திட்டம் இருந்திருந்தால் வன்முறை என்பது எதற்கும் தீர்வாகாது.
ஆகாது.
அதை நம்ம வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுவோம். அகிம்சை வழியில் அவரவர் அவரவருடைய கருத்துக்களை பதிவு செய்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த விமான விபத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணிகளை சர்வதேச அரசியலை இந்திய அரசியலோடு இணைத்து மிக விரிவாக Tamil Kelvi சொந்தங்களுக்காக உங்கள் வரலாற்று செய்திகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.